harekrishna. Dinamalar ஆன்மீக பக்தர்களுக்கு அன்பான வணக்கங்கள். Uttarayana dakshnayanam. நிறைய பேர் உத்தராயணத்தில் மரணம் செய்தோம் என்றால் பகவானுடைய வாஸ்தலத்துக்கு போக முடியும், தட்சிணாயத்தில் செய்தால் கஷ்டப்படுவோம், அதனால் உத்தராயணத்தில் மரணம் செய்யலாமா அப்படின்னு நிறைய நபர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள்ன்ற விஷயத்தை கேட்டிருக்கீங்க. Uttarayana dakshnayanam என்னன்னு முதல்ல தெரிஞ்சுப்போம். உத்தராயணம்னா என்ன? சூரிய தேவன் என்ன பண்றார் அப்படின்னா, உத்தராயணம்னா தெற்குலேருந்து வடக்கை நோக்கி பிரயாணம் செய்து ஆரம்பிக்க போறார், அல்லது அதை நோக்கி பிரயாணம் செய்கிறார். அதான் Uttarayana. தட்சிணாயனம்னா என்ன? அதனுடைய நேர் எதிர்பாகம். சூரிய தேவன் வடக்கிலிருந்து தெற்கை நோக்கி பிரயாணம் செய்கிறார். ஸோ Uttarayana எப்போ ஆரம்பிக்கும்? மகர சங்கராந்தி போது எப்போது ஆரம்பிக்கும்? எப்போது முடியும்? ஜூன் மாதத்தில் முடியும். அப்போ தட்சிணாயனம்ன்றது ஜூன் மாதத்துலேருந்து திருப்பி ஜனவரி மாதம் வரைக்கும். ஸோ இதுதான் Uttarayana தட்சிணாயனத்துக்குரிய காஸ்மாலஜிக்கல் ஆன்சர். இப்போ இதனால என்ன பலன்? சாஸ்திரங்களில் சில இடங்கள்ல எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு, உத்தராயணத்தில் மரணித்தவன் எங்கே போவான்? அவன் சாதுவாக இருக்கணும், சத்வ குணத்தில் இருந்திருப்பான், அதனால உத்தராயணத்தில் மரணம் செய்ய முடியும். அப்படி மரணம் செய்தால் அவன் இப்போ பகவானுடைய வாஸ்தலத்துக்கு போக முடியும், இல்லை சொர்க்கலோகத்துக்கு போக முடியும், உயரிய லோகத்துக்கு போக முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. தட்சிணாயத்தில் பிரயாணிக்கிறவன் என்ன பண்ணிருப்பான் அப்படின்னா, அவன் நல்ல சத்வ குணத்தில் இல்லாதவன், அல்லது அவனுக்கு சில நேரம் இந்த உலகிலேயே பிறப்போ அல்ல கீழ் உலகில் பிறப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படின்னா, இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்வி எப்படி இருக்கு, அதனால நான் Uttarayana வரைக்கும் எப்படியாவது மூச்சை பிடித்து வாழ்ந்து விட வேண்டும்னு வாழ்றார்கள் அப்படின்னு சொல்றீங்க. அதெல்லாம் முடியவே முடியாது. அப்படி எந்த நொடியில் நமது மரணம் ஏற்பட வேண்டும்ன்றது பிறக்கும் போதே முடிவு செய்தாச்சு. அதை என்ன பண்றோம்? பகவானினுடைய கருணை இருந்தால் அது உத்தராயணத்திலும், பகவானுடைய கருணை இல்லாவிட்டாலும் தட்சிணாயத்தில் செய்தாலும் பகவானிடம் போக முடியும். ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதா? உத்தராயணத்தில் இறந்தால் தான் பகவானிடம் போக முடியும் என்று எந்த சாஸ்திரத்திலும் சொல்லலை. தட்சிணாயத்தில் இறந்தால் பகவானிடம் போகவே முடியாதுன்னு எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லலை. bhagavadgita யில krishna என்ன சொன்னார்? 8வது அத்தியாயம் 5வது ஸ்லோகம். அந்த காலேச்ச மாம் ஏவா ஸ்மரன் முக்துவா கலேவரம் எப் பிரயாதி மத்பாவம் சாத்தி அத்திர சம்சயக. அத்திர சம்சயகானா என்ன? எந்த விதமான சந்தேகமும் உனக்கு தேவையில்லை. சந்தேகத்தெல்லாம் கேள்வி கேட்டிருக்கீங்க நீங்க. என்ன கேள்வி? Uttarayana dakshnayanam என்னன்ட்டு. அவர் என்ன சொல்லிட்டார்? சந்தேகமே தேவையில்லை. அந்த காலேச்ச மாம் ஏவா ஸ்மரன் முக்துவா கலேவரம். அந்த காலம், அந்த காலம்னா என்ன? உயிரை விடக்கூடிய காலம். அது உத்தராயணமாக இருக்கட்டும் தட்சிணாயனமாக இருக்கட்டும். அந்த காலேச்ச மாம் ஏவா, மாம் ஏவானா என்னை மட்டும், ஏவானா மட்டும், மாம் ஏவ ஸ்மரன் முக்துவா. ஸ்மரன்னா என்ன? அவரை சிந்திப்பது, தியானிப்பது, நினைப்பது.
முக்துவா கலேவரம், நீ வந்து முக்தி அடைந்து விடுவாய் கலேவரம், இந்த உடலை விடும்போது. ரொம்ப எளிமை, சமஸ்கிருதம் ரொம்ப எளிமை, தமிழ் மாதிரி தான் இருக்கு. அந்த காலேச்ச மாமேவா ஸ்மரன் முக்துவா கலேவரம், நீ வந்து என்னை நினைத்து விட்டு உன்னுடைய உடலை விட்டாய் என்றால் எந்த விதமான சந்தேகமும் இன்றி என்னை அடைந்து விடுவாய் அர்ஜுனா, எந்த விதமான சந்தேகமும் உனக்கு தேவையில்லை. அப்ப எப்படி Uttarayana dakshnayanam? மக்கள் கேட்பது beeshmar உத்தராயண காத்திருந்தார். இல்ல, beeshmar mahabharath த்தில் எடுத்து படிச்சோம் அப்படின்னா கிருஷ்ணரை பார்ப்பதற்காக காத்திருந்தார் அவர். கிருஷ்ணர் வரணும், போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் பாண்டவரோட வந்து அங்க பார்க்கிறார். கிருஷ்ணரை பார்த்து விட்டு உடலை விட வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தார் beeshmar. அவருடைய யோக சக்தியினால் அவர் நினைக்கும் போது அவர் விடலை விட முடியும்ன்ற ஒரு அவருக்கு பலன் இருந்தது, சக்தி இருந்தது. நமக்கு இப்படி இல்லை. நான் போய் டாக்டர்கிட்ட கேட்குறோம், டாக்டரே எனக்கு எப்படியாவது ஒரு வருடம் எப்படியாவது உயிர் வரமா வச்சிருங்க, நான் இந்த மாதிரி வேலைகளை செய்யணும். ஒரு நொடி கூட டாக்டரால் பண்ண முடியாது. டாக்டரால் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. நாம் இன்னைக்கு கேட்டுக்கொள்கிறோம், எனக்கு வந்து எப்படியாவது பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம், என் பசங்கள்லாம் ஒன்றும் செட்டில் ஆகலை, என் ஒய்ஃப்லாம் செட்டில் ஆகலை, எப்படியாவது ஒரு வருஷம் மட்டும் வாழ்நாள் கொடுத்துருங்க. எந்த டாக்டராலையும் முடியாது. எப்போ மரணிக்கணும்ன்றது நம்ம கையில் இல்லை, எப்போ மரணிக்க கூடாதுன்னு நம்ம கையில் இல்லை, டாக்டர் கையிலையும் இல்லை. என்னதான் அறிவியல் விஞ்ஞானமும் வளர்ந்தா கூட இன்னைக்கு பார்க்குறோம், ஏதாவது அவங்களால சேஞ்ச் பண்ண முடியுதா? சேஞ்ச் பண்ண முடியலை. பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இறந்து போனார்கள், பெரிய பெரிய அறிவார்ந்த சான்றோர்கள் இறந்து போனார்கள். ஏன் அவங்களால் நிப்பாட்ட முடியலை? நிப்பாட்டவே முடியாது. அப்போ Uttarayana தட்சிணாயத்துக்காக beeshmar காத்திருந்தார்னு சொல்வதும் உண்மைக்கு புறம்பான விஷயம். ஏன் அப்போ தட்சிணாயத்தில் இறந்தவர்கள் வந்து ஆச்சாரியர்கள் இறக்கவே இல்லையா? நீங்க கேட்க எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நானோ நீங்களோ பகவானை அடைவோமான்னு தெரியாது, நாம் ஒன்றும் அந்த பாதையில் வந்துட்டோமான்னு தெரியாது, நமக்கு அந்த சுபாவம் இருக்கான்னு தெரியாது, கண்டிப்பாக பகவான் அடையக்கூடிய பாதை எப்படி இருக்க போகுது நமக்கு தெரியாது. ஆனால் உயர்ந்த ஆச்சாரியர்கள், உயர்ந்த சான்றோர்கள், உயர்ந்த பக்தர்கள் எல்லாரும் நிறைய இறந்து போயிருக்காங்க. அவங்கெல்லாம் தட்சிணாயத்தில் இறக்கவே இல்லையா? அப்ப அவங்க எல்லாம் பகவானை அடையவே இல்லையா? ஏன் சைத்தன்ய மகாபிரபுவே தட்சிணாயத்தில் இறந்து போனார், இறந்து போல பகவானை அடைஞ்சார். ஏன் இஸ்கானை ஆரம்பித்த ஸ்ரீல பிரபுபாதர் எப்ப பண்ணார்? நவம்பர் மாதம் தான் வந்து உயிரை விட்டு லீலைகளை முடித்தார். நிறைய உதாரணம் சொல்ல முடியும் தட்சிணாயத்தில் இறந்த ஆச்சாரியர்களை பற்றி. அப்போ அவர்களெல்லாம் பகவானிடம் சேரப்போறது இல்லையா? கடைசி காலத்தை எப்படி கிருஷ்ணரை பற்றி நினைத்து கொண்டே உயிரிழந்தார்ன்ற வீடியோ கூட இன்னைக்கு இருக்கு. ஸ்ரீல பிரபுபாதர் எப்படி உயிரை விட்டார்னு அவர் அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, வாழ்க்கைன்றது என்னவென்றால் ஆர்ட் ஆஃப் டையிங்னு சொல்லுவார் அவர். ஆர்ட் ஆஃப் லிவிங் வேற, அது எப்படி வேணா வாழ்ந்து கொள்ளலாம். ஆனால் இந்த வாழ்க்கை எப்படி வாழணும்? Art of dying. நாம் என்ன பயிற்சி எடுத்துக்கொள்கின்ற ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கின்றது. சூரியன் உதிச்சா இன்னைக்கு என்ன பிராக்டிஸ் எடுத்துக்கொள்ளணும்? எப்படி நான் வந்து சுலபமாக இந்த வாழ்க்கையை விட்டு இறக்கும் தருவாயில் எப்படி இறப்பது, அந்த பிராக்டிஸ் இன்னைக்கு எடுத்துக்கொள்ளணும். சூரியன் அஸ்தமிச்சாச்சு, அஸ்தமிச்சாச்சுன்னா இன்னைக்கு என்ன பிராக்டிஸ் எடுத்துக்கொண்டேன், ஆர்ட் ஆஃப் டையிங்கில் என்ன பிராக்டிஸ் நான் எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு நம்மளாம் கேள்வி கேட்டுக்கணும்.
அப்போ what is more important is not Uttarayana or Dakshinayana. What is more important is art of dying. எப்படி உடலை விட வேண்டும்ன்ற ஒரு ஆற்றலை, ஒரு அறிவை பெற்றுக்கொண்டோம் என்றால் அது உத்தராயணமாக இருக்கட்டும் தட்சிணாயனமாக இருக்கட்டும் எந்த விதமான கவலையும் தேவையில்லை. ஏன்னா பகவானினுடைய கூற்றின்படி அவர் நம்மளை அவருடைய வாசஸ்தலத்துக்கு தானே வந்து கொண்டு போய் சேர்ப்பார். நாம் அந்த காலத்தில் பகவானுடைய நினைப்பு இருந்தால் மட்டும் போதும். அதை எப்படி வளர்த்துக் கொள்வது? அதனால தான் ஸ்ரீல பிரபுபாதர் இதற்கு krishna கான்சியஸ்னஸ்னு பேர் வச்சார். krishna கான்சியஸ்னஸ்னா என்ன? krishna உணர்விலேயே வாழ வேண்டும். எதை பற்றி பண்ணாலும் krishna, எதை கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் எல்லாம் கிருஷ்ணருக்காக, கிருஷ்ணருடைய வாழ்க்கையிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தோம் அப்படின்னா இறக்கும் தருவாயிலும் கிருஷ்ணரை பற்றி நினைச்சிருவோம். வாழ்க்கையை ஃபுல்லாக வந்து பணத்தை பற்றி நினைச்சாச்சு, வாழ்க்கை ஃபுல்லாக காமத்தை பற்றி நினைச்சாச்சு, வாழ்க்கையை ஃபுல்லாக அடுத்தவர்கள் ஏமாற்றத்தை பற்றி நினைச்சாச்சு, வாழ்க்கையை ஃபுல்லாக சொத்தை சேகரிப்பு நினைச்சாச்சு. எப்படி கடைசி காலத்து கிருஷ்ணரை பற்றி நினைக்க தோணும்? நினைக்கவே தோணாது. கடைசி காலத்தை அதான் யோசிப்போம். இன்னும் அதை பண்ணுவோமா, இந்த டீலை முடிச்சிருவோமா, இந்த பணம் வருமா, இவரை ஏமாற்றுவோமா, அல்ல காமத்தில் ஈடுபடுவோமா, இதுதான் நினைப்பு வரும். அப்போ வாழ்க்கை எப்படி வாழ்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இறப்பு இருக்க போகுது. வாழ்க்கை நல்லபடியாக வாழ்ந்தோம்னால் இறப்பு நல்லபடியாக இருக்கும். வாழ்க்கை வந்து சரியா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் uttarayan dakshinayan பார்த்து கொண்டிருப்போம். அதனால ஆர்ட் ஆஃப் டைங்கை வளர்த்துக்கொள்வோம். எப்படி வந்து சுலபமாக அழகாக எப்படி இறப்பது அப்படின்ற விஷயத்தை நாம் பயிற்சி எடுத்துக்கொள்வோமாக. அது நம்மளை பாதுகாக்கும். harekrishna.